Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு நிறைய விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் பிடித்த மதிப்புக்குரிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்களுடைய நினைவு தான் பார்க்க போறோம். அவர்கிட்ட நிறைய கேள்விகள் இருக்கு. அவருடைய வீடு சம்பந்தமாகவும் அவருடைய ஃபேமிலி சம்பந்தமாகவும் நிறைய ரசிகர்கள் பற்றியும் நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட நம்ம பரிமாற போறோம். நிறைய கேள்விகள் இருக்கு. நடிகர் திலகம் அவர்கிட்ட நிறைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ நம்ம போட்டிருந்தாலும் இது ஒரு தனி சோல் பாக்ஸ் இன்டர்வியூ, ஸ்பெஷலான சோல் பாக்ஸ் இன்டர்வியூ. கண்டிப்பாக பிரச்சனைகள் தீர்ந்து நல்லதொரு விஷயங்கள் அவர் குடும்பத்தில் நடக்க இந்த ஒரு நிகழ்வு நல்லதொரு நிகழ்வாக அமையட்டும். இறைவனுடன் நாமளும் துணை இருந்து கண்டிப்பாக இந்த நிகழ்வை நல்ல முறையாக அமைத்து கொடுப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த நிகழ்ச்சியை கொடுக்குறேன். இது யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் நம்ப வைப்பதற்காக எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. இது முழுக்க முழுக்க அவருடைய நினைவுக்காகவும் சில விஷயங்களுக்காகவும் நல்லதொரு அரங்கேற்றம் நல்லதாக நடக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த நிகழ்வு. வாங்க நிகழ்வுக்குள்ள போகலாம். ஹாய் வணக்கம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? ஐயா உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? ஐயா உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? ஐயா உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? நீங்க உங்க குடும்பத்தாருக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன? நீங்க உங்க குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் ஐயா. நீங்க உங்கள் குடும்பத்தாருக்கு சொல்ல ஆசைப்படுற விஷயம், நீங்க உங்க குடும்பத்தாருக்கு சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்ன ஐயா? நடிகர் திலகம் ஐயாவின் குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். நீங்க சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்ன?
நீங்கள் பேச தயங்க காரணம் என்ன ஐயா? உங்கள் குரல் ஒலிக்கட்டும். நீங்கள் எதற்காக சொல்ல தயங்குறீங்க? உங்கள் குரல் ஒலிக்கட்டும். மதிப்புக்குரிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்களுடைய குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. உங்கள் உங்கள் வீட்டின் பிரச்சனைக்கு முழு காரணம் என்ன? இந்த வீட்டின் பிரச்சனைக்கு தீர்வு என்ன? என்ன காரணம் ஐயா? உங்கள் குரல் ஒலி அந்த காரணத்தையும் அதற்குண்டான தீர்வையும் உங்களால் சொல்ல முடியுமா? தீர்வு கிடைக்குமா ஐயா? இந்த பிரச்சனையின் முழு தீர்வு என்ன? பிரச்சனைக்கான முழு காரணம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொன்னீங்கன்னா உங்கள் குடும்பத்தாருக்கு இது பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக நீங்கள் சொல்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இப்போ என்ன பண்ணணும் ஐயா? இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர என்ன செய்தால் இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதற்கு நீங்கள் சொல்லக்கூடிய இதற்கு நீங்கள் சொல்லக்கூடிய தீர்வு என்ன ஐயா?
உங்களுடன் பேசும் அந்த பெண் குரல் ஆத்மா யார் ஐயா? உங்களுடன் பேசும் அந்த பெண் குரல் ஆத்மா யார் ஐயா? உங்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு? என்ன யோசிச்சுட்டு இருக்கு? உங்களுடைய ஆத்மா இந்த விஷயத்தில் உதவுவதற்கு தயாராக இருக்கா? இந்த ஆத்மா இந்த விஷயம் உங்களுக்கு உதவ ஆசையா? உங்கள் குடும்பத்தாருக்கு உதவி செய்ய உங்களுக்கு ஆசையா? உதவி செய்யும் எண்ணம் உங்களுக்கு இருக்கா? ஐயா, காத்து கொண்டிருக்கிறோம். உங்கள் குடும்பத்தாருக்கு நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு ஆசைப்படுறீங்க? உங்கள் குழந்தைகளுக்கும் உங்கள் பேரப்பிள்ளைகளுக்கும் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ண தயாரா? உங்கள் பேரப்பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நீங்கள் சொல்ல சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்ன?
ஆத்மூலகத்தில் நீங்கள் சந்தித்த பிரபலங்களின் ஆத்மாக்கள் யார்? உங்கள் குடும்பத்திற்காக, உங்கள் குடும்பத்தின் கஷ்டத்திற்காகவும், உங்கள் குடும்ப நலத்திற்காகவும், உங்கள் குடும்பத்தின் எல்லாமே எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்கள் பேரப்பிள்ளைகளுக்காக நீங்கள் இறைவனிடம் வேண்டுவீர்கள். இறைவனிடம் நீங்கள் உங்களால் கேட்க முடியுமா? வரம் கேட்க முடியுமா? இறைவனிடம் வேண்டிக் கொள்ள முடியுமா? நீங்கள் உதவி செய்ய முடியுமா ஐயா? சிவாஜி கணேசன் ஐயா அவர்களுடைய எந்த ஒரு விஷயமும் மக்கள் மனதில் இன்னமும் வாழ்ந்துட்டு தான் இருக்குது. அவருடைய நினைவும் வாழ்ந்துட்டு தான் இருக்குது. அப்படி அவருடைய நினைவின் சான்றிதழாக அவருடைய வீடு என்றுமே இருக்கும், என்றைக்குமே இருக்கும் அப்படிங்கிறது மக்களுடைய ஆசை. அந்த ஆசை நிறைவேற்றுவீர்களா? மீண்டும் உங்கள் குடும்பத்தாரிடம் அந்த ஒரு விஷயம் போய் சேருமா? உங்கள் குடும்பத்தார் எந்த விஷயம் செய்தால் என்ன நல்லது நடக்கும்? நீங்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன இந்த விஷயத்தை பொறுத்தவரை? உங்கள் முன்னோர்களின் ஆத்மாக்களை சந்தித்தீர்களா? உங்கள் குடும்பத்தின் முன்னோர்களின் ஆத்மாக்களை. உங்கள் ரசிகர்களுக்கு நீங்கள் சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்ன? உங்கள் ரசிகர்களுக்கு நீங்கள் சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்ன? சிவாஜி கணேசன் ஐயா, உங்கள் ரசிகர்களுக்கு நீங்கள் சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்னவாக இருக்கும்? என்ன ஒரு விஷயம்? உங்கள் குடும்பத்தாரிடம் நீங்கள் பேச ஆசைப்பட்டா யார்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்க? உங்கள் குடும்பத்தில் நீங்கள் யார்கிட்ட?
நன்றி ஐயா, நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். மீண்டும் உங்களிடம் பேச வாய்ப்பு கிடைத்தால் அது என் பாக்கியம் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நல்லதொரு நிகழ்வுகள், நல்லதொரு விஷயங்கள் நல்லபடியாக நல்லபடியாக அரங்கேற நாமளும் இறைவனை பிரார்த்திப்போம். நல்ல விஷயங்கள் இறைவன் நமக்கு கொடுப்பார். நல்ல விஷயங்களை இறைவன் நமக்கு செய்வார். உங்கள் குடும்பத்தாரையும் இறைவன் காப்பார் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சுக்கிறேன். நல்லதொரு விஷயங்கள், நல்லதொரு அரங்கேற்றம் நடந்தாலும் சில விஷயங்கள் வெளிப்படையாக நம்ம இந்த மீடியாவில் சொல்ல முடியாத மக்களே. நிறைய விஷயங்கள் நம்ம ஐயா சொல்லியிருக்காங்க. பர்சனல் விஷயங்களை நம்ம இதில் வெளியிட முடியாது. கண்டிப்பாக அவங்க குடும்பத்தார் தொடர்பு கொண்டால், அவங்க குடும்பத்தார் கேட்டால் மட்டுமே நம்ம சொல்ல சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அதனால் எல்லா விஷயத்தையும் பப்ளிக்காக நம்ம சொல்ல முடியல அப்படின்னாலும் சில விஷயங்களை உங்களுக்காகவும் அவருடைய ரசிகர்களுக்காகவும் நம்ம சமர்ப்பிச்சிருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றிகள் கூறி கனத்த இதயத்துடன் விடைபெறுகிறேன். நிறைய விஷயங்கள் நம்ம மனதை கலங்கடிக்க செஞ்சிருக்கு. அவருடைய வார்த்தைகள், அவருடைய வேதனைகள், அந்த ஆத்மாவுடைய கவலைகளை நம்மளால் ஏற்றுக்க முடியல. அவ்வளோ ஒரு சோகத்தில் அவருடைய ஆத்மா இருக்குது அப்படிங்கும்போது நம்ம மனநிலையும் வேற மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த நிலை மாறணும். கண்டிப்பாக இந்த நிலை மாறணும். நம்ம நடிகர் திலகம் அவர்களுக்காக நாமளும் ப்ரே பண்ணிப்போம். அவருடைய ஆத்மா சாந்தியடை நாமளும் ப்ரே பண்ணிப்போம். அவருடைய கனவுகளும் கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறட்டும் மக்களே.